அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ப்ரொமோ வந்துருச்சுங்க. பயங்கரமாக வந்து வந்திருக்கு. மாமா மாமியோட வந்து பயங்கரமாக வந்து லூட்டி பண்ணிகிட்டு இருக்காரு நம்மளோட விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு செம்மையாக வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. காவேரிக்கு வந்து கா வெறுப்பேற்றுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஏன்னா காவேரி ஏதாவது விஜயோட ஒய்ஃப் வந்து அவளை விட்டுட்டு பிரிஞ்சு நல்ல பையனை பிரிஞ்சிருக்கா, அதனால் டைவர்ஸ் வாங்க சொல்லி நம்ம வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செம்ம விஜய் அதுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறாரு. இனிமேல் நல்லா ஃபன்னு, காமெடி, எல்லாம் என்டர்டெயின்மெண்ட் எல்லாமே இருக்குங்க மகாநதியில். என்ன வேணும் அப்படின்ற மாதிரி இருக்குது, எல்லாமே இங்கே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் மகாநதி ப்ரொமோ வந்திருக்கு. இது எதிர்பார்க்கவே இல்லை, இந்த ப்ரொமோவை எதிர்பார்க்காத ப்ரொமோ தான் வந்திருக்கு. செம்மையாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. விஜய் காவேரி செம்மையாக வந்து ஃபன் பண்ணுவாங்க இனிமேல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கூட மாமியும் சேர்ந்துக்கிட்டாங்க. மாமியும் சேர்த்துக்கிட்டு விஜய் மாமி ரெண்டு பேருமே சேர்ந்து செம்மையாக வந்து ஃபன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் இதுலேருந்து நமக்கு தெரிய வருது. ப்ரொமோ எக்ஸ்பெக்ட் பண்ணாத ப்ரொமோ வந்திருக்கு, அதை மட்டும் சொல்லலாம். ஆனால் விஜய் வந்து தாத்தாட்டேருந்து வராரு. வெண்ணிலாவை எந்த நிலமையில பார்த்துட்டு வந்தார் அப்படின்னு சொல்லி தெரில, அதை கட் பண்ணிட்டாங்க. அது நாளைக்கு எபிசோடில் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அது வந்தோடனே எந்த மாதிரி வந்து பேசிட்டு வந்திருக்காரு அப்படின்னு தெரிய வரும். இப்போ வந்து க வெண்ணிலா வந்து பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு, நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அவங்க வந்து விஜய்கிட்ட என்ன மாதிரி பேசுனாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லுவார் காவேரிக்கிட்ட. கண்டிப்பாக சொல்லுவாரா இல்லை சொல்ல மாட்டாரா அப்படின்னு சொல்லி தெரில. அவர் வந்து காவேரியை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு மைண்ட் செட் அவருக்கு இல்லை, அவங்க அம்மாவை சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்கார். அதனால வந்து கண்டிப்பாக அந்த வேலையை தான் பார்ப்பார். என்ன மக்களை சொல்கிறீங்க? இன்னைக்கு ப்ரொமோ தூள் கிளப்பிட்டாங்க, பட்டையை கிளப்புறாங்கன்னு சொல்லணும்.